ஒவ்வொரு ராணுவ முகாம் ஆரம்பிக்கப்படுகின்ற போது பல ஏக்கர் காணிகளை அது கடந்து செல்லுகின்ற நிலையில் தான் இன்றைக்கு வடக்கு மாகாணம் இருக்கிறது தயவு செய்து உங்களுடைய கையிருக்கின்ற அந்த மக்களுடைய காணிகளை விடுதலை செய்யுங்கள் அரசாங்க காணிகளை நான் கேட்கவில்லை இந்த பண்ணைகளை மக்களுக்கு கொடுங்கள் இந்த கால்நடைகளை மக்களிடம் ஒப்படையுங்கள் என்னத்துக்கு ராணுவத்திற்கு வருமாற்றம் ஈட்டுகின்ற இந்த கடைகள் ஏனையின் பாதையில் இருக்கிற முக்கிய இடங்களில் இருக்கின்ற சாப்பாட்டு கடைகள் ராணுவம் செய்கிறது அந்த வருமானம் யாருக்கு செல்கிறது மன்னாரில் இருக்கின்ற போலீஸ் நிலையம் மிக ஒரு மோசமான சூழ்நிலையிலே இருக்கிறது போதை வஸ்து ஒழிப்பு எப்படியோ இந்த ஒன்லைன் மாவியாக்களை ஒழிப்பதற்கான முயற்சியையும் இந்த அரசாங்கம் கவனத்தில் கொள்ள வேண்டும் இந்த நாட்டை நல்ல முறையிலே வளப்படுத்த வேண்டுமாக இருந்தால் இந்த நாட்டை இளைஞர்களுடைய கையிலே இளைஞர்களுடைய எதிர்காலத்தை நிர்ணயம் செய்ய வேண்டுமாக இருந்தால் இந்த நாட்டை பொருளாதார ரீதியாக உயர்த்த வேண்டுமாக இருந்தால் பயங்கரவாத தடைச் சட்டத்தை நீக்கினால் ஒழிய எந்த ஒரு நன்மையும் நிகழக்கூடிய வாய்ப்பு இருக்காது இந்த அரசாங்கம் மலைய மக்களுக்கு இந்த வரவு செலவு திட்டத்திலே நல்ல செய்தியை சொல்லியிருக்கிறது அதற்கு நான் இந்த அரசாங்கத்தை வாழ்த்துகிறேன் இருந்தாலும் கூட இந்த பாதுகாப்பு பாதுகாப்பிற்கு பல கோடி ரூபாய்கள் ஒதுக்கப்பட்டிருக்கிறது இந்த பாதுகாப்பிற்கு பல கோடி ரூபாய் எதற்காக ஒதுக்கப்பட்டது என்று சொல்லுகின்ற போது இங்கே அமைச்சரவர்கள் தங்களுடைய பிரமாணத்தை எடுத்து கூறினார் ஆனாலும் அதை அதை நாங்கள் ஏற்றுக்கொள்வதான நிலையிலே இல்லை என்பதை இங்கு நான் குறிப்பிட விரும்புகின்றேன் தலைமை தாங்கும் உறுப்பினர் அவர்களே எங்களுடைய வடக்கு மாகாணத்தை பார்க்கின்ற போது ஒவ்வொரு இராணுவம் முகாம் ஆரம்பிக்கப்படுகின்ற போது பல ஏக்கர் காணிகளை அது கடந்து செல்லுகின்ற நிலையில்தான் இன்றைக்கு வடக்கு மாகாணம் இருக்கிறது சன்னாரை எடுத்துக்கொண்டால் பல ஏக்கர் காணிகளை அது ரெய்னிங் கேம்ப் என்று சொல்லுகின்ற அந்த அடிப்படையிலே பல ஏக்கர் காணிகளை அந்த அந்த இராணுவ முகாம் கொண்டிருக்கிறது அங்கே இருக்கின்ற பொதுமக்கள் அந்த குளத்திலே மீன்பிடிக்க செல்வது தடுக்கப்பட்டிருக்கிறது அவர்களுக்கு காணி இல்லாமல் இன்றைக்கு திண்டாடி கொண்டு அதே போல மூன்று லட்சம் பேரை தாங்கிய மெனிக்பாம் அது மக்களை தாங்கி நின்ற அந்த மெனிக்பாம் பரம்பரையாக ஒரு பாமாக இருந்த அந்த சூழலில் இன்றைக்கு இராணுவம் அந்த முகாமை கைப்பற்றி இருக்கிறது இப்படி முள்ளத்தீவு இப்படியான பிரதேசங்களிலே பார்க்கின்ற போது எங்களுடைய மக்களுடைய காணிகளை பல ஏக்கர் கணக்காக அபரித்து அவர்கள் வருமானப்பட்டுகின்ற செயல்களில் ஈடுபடுகிறார்கள் என்பதை நான் இங்கே குறிப்பிட விரும்புகின்றேன் உதாரணமாக மெனிக்வாமிலே நாங்கள் வலம் பெறுகின்ற போது அந்த ரோட்டை பாவிக்கின்ற போது நான் பார்த்த சாட்சியம் ஒரு கிலோமீட்டர் அளவிற்கு பச்சை முளாய் செத்தல் முளாயை காய வைக்கின்ற இராணுவத்தை நான் பார்த்திருக்கிறேன் எங்களுடைய மக்களுடைய நிலங்களை அபகரித்து போர்காலத்திலே கால்நடைகளை அவர்கள் தங்கள் தங்களுடைய வசம் வைத்து கொண்டு ஏனையின் பாதைகளை போய்க போகின்ற போது ஏன் எல்லா இடங்களிலும் பிரதானமான இடங்களிலே கடைகளை வைத்திருக்கிறார்கள் சாப்பாட்டு கடை முடிவட்டுகின்ற கடை வைத்திருக்கிறார்கள் இப்படி ஒவ்வொருவரும் வருமானம் ஈட்டத்தக்கதான முறையிலே எங்களுடைய மக்களுடைய காடுகளை அபகரித்து பல ஏக்கர் கணக்களை தங்கள் வசம் கொண்டிருக்கின்ற இராணுவத்துக்கு இவ்வளவு நிதி ஒதுக்கப்படுகிறது முப்படைகள் இந்த வருமானத்தை அவர்கள் என்ன செய்கிறார்கள் அதற்கு கணக்கு காட்ட முடியுமா அவர்கள் ஈட்டுகின்ற மக்களுடைய கால்நடைகளை பயன்படுத்துகின்ற வெள்ளாமை நிலங்களை பயன்படுத்துகின்ற தோட்டங்களை பயன்படுத்துகின்ற முந்திரிய தோட்டத்தை பயன்படுத்துகின்ற இந்த ராணுவ முகாம்களில் இருக்கின்ற இந்த இராணுவத்திற்கு வருகின்ற வருமானம் எதற்கு போய் சேர்கிறது என்பதை விளக்கிக் கொள்ள முடியுமா ஒவ்வொரு முறையும் மக்கள் போராடுகிறார்கள் ஒவ்வொரு முறையும் காணிகள் பிடிக்கப்படுகின்ற போது உறுதியோடுகின்ற தங்களுடைய சொந்த காணி என்று போராடுகின்ற மக்களை எங்களுடைய தேசத்திலே இன்றைக்கும் பார்க்க முடியும் உப்படை போகிறது ராணுவம் போகிறது இப்படி இரண்டு படைகள் இந்த படைகளுடைய காணிகள் எதற்காக எங்களுடைய மக்களுடைய காணிகள் எதற்காக அபகரிக்கப்படுகிறது என்பதை சொல்லிக்கொள்ள வேண்டும் ஜனாதிபதி அவர்கள் சில காணிகளை விட்டிருக்கிறார்கள் ஆனால் ஜனாதிபதியிடம் நான் கேட்கின்ற கோரிக்கை என்னவென்றால் தயவு செய்து உங்களுடைய இராணுவத்தின் கையிருக்கின்ற அந்த மக்களுடைய காணிகளை விடுதலை செய்யுங்கள் உங்கள் மீது பாரிய நம்பிக்கை வைத்திருக்கிறார்கள் எங்களுடைய மக்கள் இந்த அரசாங்கத்தின் மீது நான் சொல்லவில்லை ஜனாபதி மொழி பாரிய நம்பிக்கை வைத்திருக்கிறார்கள் எங்களுடைய மக்கள் அவர் செய்வார் என்ற அந்த நம்பிக்கையோடு இருக்கிறார்கள் ஆகவே இந்த ராணுவ முகாமில் இருக்கின்ற அரசாங்க காணிகளை நான் கேட்கவில்லை இந்த பண்ணைகளை மக்களுக்கு கொடுங்கள் இந்த கால்நடைகளை மக்களிடம் ஒப்படையுங்கள் இன்னத்துக்கு இராணுவத்துக்கு வருமாற்றம் ஈட்டுகின்ற அந்த கடைகள் ஏனையின் பாதையிலே இருக்கிற முக்கிய இடங்களில் இருக்கின்ற சாப்பாட்டு கடைகள் இராணுவம் செய்கிறது அந்த வருமானம் யாருக்கு செல்கிறது ஆகவே கவனத்திலே இதை நீங்கள் எடுக்க வேண்டும் என்பது என்னுடைய கருத்து அது மட்டுமல்ல எங்களுடைய மன்னார் மாவட்டத்திலே ஜனாதிபதியிடம் ஒரு வேண்டுகோளை விடுக்கின்றேன் மன்னார் மாவட்டத்திலே பால் பா அந்த பாலத்திற்கு அருகாமையில் இருக்கின்ற நிலத்திலே பரிசோதனை என்ற பெயரிலே இராணுவம் முகாமிட்டு இருக்கிறது சோதனை சாவடிகள் தேவை இல்லை என்று சொல்லவில்லை ஏனென்றால் இந்த போதைப் பொருட்களை பிடிப்பதற்காக சோதனை சாவடிகள் வேண்டும் ஆனால் அதை நாங்கள் தள்ளாடிக்கு கொண்டு செல்லுங்கள் என்று சொல்லுகிறோம் ஏனென்றால் அந்த மக்கள் பாவனைக்கு அதை விட வேண்டும் என்று நாங்கள் கேட்டுக்கொள்கிறோம் அந்த மக்கள் பாவனைக்கு விடுகின்ற போது அங்கே நகரசபை நடக்கின்ற பாதையை உருவாக்கி இருக்கிறார்கள் சிறுவர்கள் அங்கே விளையாடக்கூடிய வாய்ப்புகளை உருவாக்க முடியும் ஆகவே இந்த பரிசோதனை செய்கின்ற சாவடியை தள்ளாடியிலே பெரிய கேம்புக்கு முன்னால் வைத்தீர்கள் என்றால் அது எல்லா உதவியாக இருக்கும் ஆகவே ஜனாதிபதியிடம் இந்த வேண்டுகோளை விடுக்கிறேன் இந்த பாலத்திற்கு பக்கத்திலே இருக்கின்ற சோதனை சாவடியை நகர்த்தி வேறு இடத்திற்கு கொண்டு செல்லுங்கள் அது கட்டாயம் அந்த மக்களுடைய பாவனைக்காய்க்கு அது உகந்ததாக இருக்கும் என்று நான் இச்சந்தர்ப்பத்திலே கேட்டுக்கொள்ள விரும்புகின்றேன் ஆகவே எங்களுடைய மக்கள் இந்த இந்த அரசாங்கத்தின் மீது ஜனாதிபதி மீது நம்பிக்கை வைத்திருக்கின்ற அதே நேரத்தில் இந்த இப்படியான செயல்களை மக்கள் பார்க்கின்ற போது இந்த போர் இல்லாத சூழ்நிலையிலும் தாங்கள் ஒரு நெருக்கடிக்குள் இருக்கிற ஒரு சூழ்நிலையாக துப்பாக்கி சத்தம் இல்லாத ஒரு போருக்குள் இருக்கின்ற நெருக்கடியை சந்திக்கின்ற வாய்ப்பை எங்களுடைய மக்கள் உணர்ந்து கொண்டிருக்கிறார்கள் ஆகவே இந்த அரசாங்கம் இந்த இராணுவத்திற்கு கூடுதலான நிதியை ஒதுக்குவது என்ற ஒரு பக்கம் இருந்தாலும் கூட இந்த வருமானம் வருமானப்பட்டுகின்ற அந்த அந்த பயனடைகின்ற இராணுவம் அந்த பணத்தை என்ன செய்கிறது என்ற கேள்வியை நான் இந்த சபையிலே கேட்டுக்கொள்ள விரும்புகின்றேன் அது மட்டுமல்ல தலைமையாங்கும் உறுப்பினர் அவர்களே இந்த பாதுகாப்பு அதாவது மக்கள் பொதுமக்கள் பாதுகாப்பு சம்பந்தமாக நான் பொலிசார் சம்பந்தமாக சில உரை ஆற்றலாம் என்று நினைக்கின்றேன் உண்மையிலே பொலிசாரிடம் மாற்றம் இருக்கிறது பொலிசாரிடம் மாற்றம் காணப்படுகிறது அது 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 என்ன மாற்றம் என்று சொன்னால் மக்கள் பிரதிகள் ஒரு எம்பியாக இருந்தாலும் சதி சமனாக பார்க்கின்ற பொலிசாருடைய சிந்தனை மாறி இருக்கிறது அதை வரவேற்கின்றீங்களா என்னை சோதித்தார்கள் ஐடென்டி கார்டு கேட்டார்கள் அது நல்லது ஏனென்றால் இந்த நாட்டிலே எல்லாரும் சம என்ற நிலையிலே பொதுசார் எண்ணுவது சரியான விடயமாக இருக்கிறது என்பதை நான் இங்கே குறிப்பிட விரும்புகிறேன் ஆகவே பொலிசாருடைய அந்த மாற்றத்தை நல்ல முறையிலே பயன்படுத்தினால் இந்த போதைவஸ்து ஒழிப்பிற்கு உண்மையிலே அவர்கள் மிக திறமான வேலையை செய்து வருகிறார் அதற்கு நாங்களும் ஒத்துழைக்க தயாராக இருக்கிறோம் ஆகவே இந்த அரசாங்கம் அதிலே நான் வரவேற்கிறேன் அதிலே திடமாக தன்னுடைய சேவையை போலீசார் ஊடாக செய்கின்ற அந்த நிலை உண்மையிலேயே நான் வரவேற்கின்றேன் அது தொடர வேண்டும் இங்கே இருக்கின்ற இளைஞர்கள் காப்பாற்றப்பட வேண்டும் இந்த போதை பஸ்ஸுக்களு ஊடாக ஆகவே அந்த அந்த விடயத்திலே நான் ஒரு விடயத்தை நான் சொல்லிக்கொள்ள விரும்புகின்றேன் எங்களுடைய அமைச்சரிடம் மன்னாரிலே இருக்கின்ற போலீஸ் நிலையம் மிக ஒரு மோசமான சூழ்நிலையிலே இருக்கிறது அங்கே டெங்கு உருவாக வாய்ப்பு இருக்கிறது அங்கே கட்டிடங்கள் பழுதடைந்து போய் இருக்கிறது அங்கே அந்த அந்த திறமையாக வேலை செய்யக்கூடிய நிலை இருந்தாலும் கூட அங்கே இருக்கின்ற கட்டிடங்கள் பழமை வாய்ந்ததாக டொய்லெட் வாசி டொய்லெட் பிட்டுகள் கூட மாநகர சபை நகர சபையால் அங்கு சென்று பார்த்து அது உகந்ததல்ல என்று சொல்லுகின்ற வாய்ப்பை அந்த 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 எங்களுடைய காவல் நிலையம் கொண்டு இருக்கிறது அதில் நீங்கள் கவனம் செலுத்த வேண்டும் என்று நான் சந்தோஷத்திலேயே கற்றுக்கொள்ள விரும்புகின்றேன் இந்த ஒன்லைனில் மாவியான் என்று பார்க்கின்ற போது எதிர்க்கட்சி தலைவர் அவர்கள் மிக அடுத்து சொன்னார்கள் இதிலே எங்களுடைய கிராமப்புற கிராமப்புற மக்கள் மிகவும் ஏமாற்றப்பட்டு கொண்டிருக்கிறார்கள் ஆகவே இந்த போ போதை வஸ்து ஒழிப்பு எப்படியோ இந்த ஒன்லைன் மாவியாக்களை ஒழிப்பதற்கான முயற்சியையும் இந்த அரசாங்கம் கவனத்தில் கொள்ள வேண்டும் நான் ஒரு உதாரணத்தை சொல்லுகிறேன் ஃபுட் என்று என்று அழைக்கப்படுகின்ற ஒரு நிறுவனத்தின் பேரை சொல்லிக்கொண்டு ஐம்பது லட்சம் ரூபாயை அபகரித்திருக்கிறார் அபகரிக்கப்பட்டிருக்கிறது ஏமாற்றப்பட்டிருக்கிறார் அந்த அந்த நிலையிலே தேவன்பெற்று என்ற இடத்திலே கிரோணி என்று சொல்லப்படுகின்ற குடும்பம் இரோணி என்று சொல்லப்படுகின்ற அந்த குடும்பத்தன் ஐம்பது லட்சம் ரூபாய்க்கு ஏமாற்றப்பட்டு இன்றைக்கு தற்கொலை செய்கின்ற அளவிற்கு நிலைமை மாறி இருக்கிற சூழலை இந்த ஒன்லைன் மாவியாக்கள் செய்து வருகிறார்கள் அதிலே அரசாங்கம் தனது கனத்து கவனத்தை செலுத்த வேண்டும் என்று இச்சந்தர்ப்பத்தில் நான் கேட்டுக்கொள்ள விரும்புகின்றேன் ஆகவே இந்த நாட்டை நல்ல முறையிலே வளப்படுத்த வேண்டுமாக இருந்தால் இந்த நாட்டை இளைஞர்களுடைய கையிலே இளைஞர்களுடைய எதிர்காலத்தை நிர்ணயம் செய்ய வேண்டுமாக இருந்தால் இந்த நாட்டை பொருளாதார ரீதியாக உயர்த்த வேண்டுமாக இருந்தால் நான் ஏற்கனவே சொன்னது போல பயங்கரவாத தடை சட்டத்தை நீக்கினால் ஒழிய இந்த நாட்டிலே எந்த ஒரு நன்மையும் நிகழக்கூடிய வாய்ப்பு இருக்காது என்பதை நான் இங்கே சொல்லிக்கொள்ள விரும்புகின்றேன் இந்த பயங்கரவாத தடை சட்டம் ஒழிக்கப்பட வேண்டும் என்று சொல்லுகின்ற அதே நேரத்தில் இந்த பயங்கரவாத தடை சட்டம் ஒழிக்கப்பட்டால் நிச்சயமாக எங்களுடைய பொருளாதார மட்டுமே இருக்கின்றன நன்றி நன்றி பொருளாதாரத்திலே மேம்படுகின்ற ஒரு செயல்பாட்டை நாங்கள் காண முடியும் இந்த பயங்கரவாத தடை சட்டத்தை நாங்கள் ஒழித்தாக வேண்டும் அப்படி அந்த அந்த பயங்கரவாத தடை சட்டம் ஒழிக்கப்பட வேண்டும் என்பதிலே நாங்கள் என்றைக்கும் இந்த கருத்தை சொல்லிக் கொண்டிருக்கிறோம் அரசாங்கமும் அதற்கு பதில் சொல்லுகிறது ஒழிக்கு ஒழிப்பதற்கான நடவடிக்கைகள் என்று சொன்னாலும் கூட அது எந்த அளவிலே எந்த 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 வருடத்திலே அது நடைபெறும் என்பது சந்தேகமாக இருக்கு ஆகவே இந்த பாதுகாப்புக்கான செலவினங்களை அரசாங்கம் குறைத்து கொள்ள வேண்டும் இவர்கள் எட்டுகின்ற வருமானங்கள் எங்கு செல்லுகிறது என்பதை கண்டுபிடிக்க வேண்டும் பல ஏக்கர் கணக்கை தன்னகத்தே கொண்டிருக்கின்ற இந்த முகாம்கள் பல ஆயிரம் ஏக்கர் கணக்கிலே தங்களுடைய எல்லைகளை நிர்ணயிக்கின்ற இந்த முகாம்கள் எங்களுடைய மக்களுடைய நிலங்களை ஒப்படைக்க வேண்டும் இந்த முகாங்களிலே எத்தனை பேர் எத்தனை ஆயிரம் இராணுவத்தினர் அங்கே இருக்கிறார்கள் என்ற பிரச்சனை கேள்விக்குறி எடுக்க எழும்புகிறது இவ்வளவு ஏக்கர் காணியிலே எதற்காக அவர்கள் இருக்கிறார்கள் என்ற சந்தேகம் எழுகிறது ஆகவே இந்த வருமானம் அட்டுகின்ற வாய்ப்பை நீங்கள் உண்டு பண்ணுகின்ற சூழல் உருவாகினால் ஏன் பாதுகாப்பு செலவினத்துக்கு இவ்வளவு தொகையை நீங்கள் ஒதுக்க வேண்டும் என்ற கேள்வியை நான் கேட்டுக்கொள்ள விரும்புகின்றேன் ஆகவே இந்த முப்படைகளுக்கும் எங்களுடைய காணிகளை தொடர்ந்தும் அபகரிக்கின்ற அந்த சூழலையை மாற்ற வேண்டும் அடுத்ததாக இந்த புதைப்பொருள் திணைக்களம் உண்மையிலே அரசாங்கம் சொல்லுகிறது இனவாதம் மதவாதம் இல்லை என்று சொல்லுகிறது ஆனால் இந்த புதை புதைபொருள் திணைக்களம் தனிய புத்த நேரம் நிறைவேற புத்த சிலைகளை வைப்பதற்கான புத்த அடையாளங்களை கொண்ட அந்த புதைப்பொருள் இடங்களை தாங்கள் கண்டுபிடித்ததாக சொல்லி அந்த புதைப்பொருள் இடங்களிலே இந்த புத்த எச்சங்களை கொண்டு வைத்துவிட்டு அது புத்த மதத்தை சார்ந்தது என்று சொல்லுவதற்காகத்தான் இந்த திணைக்களம் இருக்கிறதா என்ற கேள்வியை நான் கேட்டுக்கொள்ள விரும்புகிறேன் என்னை பொறுத்தவரை இல்லை இந்த அரசாங்கம் கொள்கையோடு இனவாதம் இல்லை மதவாதம் இல்லை என்று சொன்னால் இந்த மதவாதத்திலே ஒரு சின்ன குச்சி போதும் பத்த வைப்பதற்கு அது வெகுகளை பெரிய ஒரு நெருப்பாக பெரிய ஒரு பிளம்பாக மாறுகின்ற வாய்ப்பை இந்த அரசாங்கம் ஒரு கொடுக்க முடியாது ஆகவே சரிசமனான ஒரு அந்தஸ்தை எல்லோருக்கும் கொடுக்க வேண்டும் என்று கேட்டு விடைபெறுகிறேன்